வணக்கம் நண்பர்களே மற்றும் விவசாயிகளே. இன்றைக்கி வந்து நாம் வந்திருக்கிற ஊர் வந்து நாகப்பட்டினம் பக்கத்தில் வந்து ச சென்ன ச சன்னநல்லூர் சன்னநல்லூர் பக்கத்தில் கிராமத்துக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து சார் கேட்டுதாங்க, அவங்க வந்து ஒரு ஹெச்பி வந்து சுகுணா மோட்ரு யூஸ் பண்ணுறாங்க, பிஸ்டல் மோட்ரு. அதுக்காக நம்ம வந்து மொபைல் ஸ்டார்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கு வந்திருக்கோம். ஆல்ரெடி சார் வந்து ஒரு பேனல் ஸ்டார்டர் வச்சுருக்காங்க, ஆன் பண்ணுற மாதிரி ஆஃப் பண்ணுற மாதிரி. அது கூடவே நம்ம வந்து நம்ம மொபைல் ஸ்டார்டர் ஃபிக்ஸ் பண்ணுறோம். இப்போ இதில் நம்ம மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணுறதுல என்னென்னாக்கா, இது மேனுவலாகவும் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம டிவைஸ் வந்து மூலியமாக வந்து நம்ம வந்து எஸ்எம்எஸ் மூலியமாகவும் கமாண்டு கொடுத்து நம்ம ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஆம்பியர் எடுக்குதுன்னு பார்த்துக்கலாம். மோட்ரு ஓடுதா ஓடலையாங்கிற ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம். Under current over current limit நம்மளவே எஸ்எம்எஸ் மூலியமாக நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே நம்ம இப்போ பார்ப்போம். நம்ம வந்து எப்போ கரண்ட் நின்று வந்தாலும் நமக்கு பவர் ஆனுன்னு மெசேஜ் வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம டிவைஸை வந்து ஆன் பண்ணியிருக்கேன். ஆன் பண்ணி ஒரு ஃபைவ் செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரண்ட் எப்போ நின்று வந்தாலும் பவர் ஆனுன்னு மெசேஜ் நமக்கு வந்துடும். பாருங்கள், பவர் ஆனுன்னு மெசேஜ் வந்துச்சு. இப்போ எப்போ கரண்ட் நின்று வந்து உங்களுக்கு பவர் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும்போது உங்களுக்கு பவர் ஆன் மெசேஜ் வந்துடும். இப்போ நம்ம கமாண்ட் என்னன்னாக்கா ஒன்றுனா ஆனு, ஜீரோனா ஆஃபு. இப்போ பாருங்கள், ஒன்றுன்னு நான் கமாண்ட் அனுப்புகிறேன். பாருங்கள், மோட்ரு ரன் ஆகுது, மோட்ரு ஆன் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு மோட்ரு ஆனுன்னு மெசேஜ் வந்துடும். பாருங்கள், motor on monitoring thirty second வந்துருக்கு. என்ன காரணம் மோட்ரு ஆன் ஆச்சு? மானி இந்த சீட்டு காயில் ஒன்று வச்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து தேர்ட்டி செகண்டுக்கு அப்புறம் தான் வந்து நமக்கு அதை வந்து மானிட்டரிங் பண்ணோம். எவ்வளோ ஆம்பியர் எடுக்குது, நம்ம செட் பண்ணி வச்சுக்கிறோட ஆம்பியரை கம்மியாக எடுத்தாலும் குறை குறைவாக எடுத்தாலும் மோட்ரு ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு மெசேஜ் அனுப்பிவிடும். எந்த காரணத்தினால நான் மோட்ரு ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம மெசேஜ் கொடுத்துரும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த சீட்டு காயில் பயன்படுத்துகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து எட்டுன்னு கமாண்ட் அனுப்புனாக்கா இந்த மோட்ரு எவ்வளோ ஆம்பியர் எடுக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். செவனுன்னு நம்ம அனுப்புகிறோம்னாக்கா ஸ்டேட்டஸ் மோட்ரு ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கா, எவ்வளோ வந்து அண்டர் கரண்ட் எம்மா செட் பண்ணியிருக்கோம், ஓவர் கரண்ட் எம்மா செட் பண்ணி வச்சுருக்கிற ஸ்டேட்டஸ் பார்த்துக்க முடியும். இப்போ பாருங்கள், நான் எட்டுன்னு கமாண்ட் அனுப்புகிறேன், எட்டுன்னு கமாண்ட் அனுப்புகிறேன், எவ்வளோ ஆம்பியர் எடுக்குது அப்படிங்கிறது இதை சொல்லும். பாருங்கள், four point five zero ampere கரண்டில் எடுத்துக்கிட்டு இருக்குது மோட்ரு. ஸோ நமக்கு எம்மா கரண்ட் அண்டர் கரண்ட் எம்மா செட் பண்ணி வச்சுருக்கோம், ஓவர் கரண்ட் எம்மா செட் பண்ணி வச்சுருக்கோம், மோட்ரு ஓடுதா ஓடலையான்னு நம்ம செக் பண்ணுறதுக்கு ஸ்டேட்டஸ் பார்க்கணும்னா செவன், நம்ம செவன்னு நம்ம சென்ட் பண்ணோம்னாக்கா அந்த ஸ்டேட்டஸுங்கிறது காமிக்கும்.
பாருங்கள், ஸ்டேட்டஸ் வந்து மோட்ரு ஆன் இருக்குது. லைட்டு ஃபேன்லாம் அது அடிஷ்னல் ஆப்ஷன் கேட்குறவங்களுக்கு தான், இல்லைன்னா தேவையில்ல. இப்போ வந்து ஓவர் கரண்ட் செவன் ஆம்பியர் வச்சுருக்கோம், under current three point five ampere வச்சுருக்கோம். இதுக்கு ஓவர் கரண்ட்டை விட செவன் ஆம்பியரோட அதிகமாக எடுத்தாலும் மோட்ரு ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு என்ன எவ்வளோ ஆம்பியர் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு மெசேஜ் கொடுத்துரும். அண்டர் கரண்ட் எவ்வளோ ஆம்பியர் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி மூணு மூணு புள்ளி அஞ்சு ஆம்பியர் விட குறைச்சி எடுத்ததுனாலும் நம்ம மோட்ரு ஆஃப் பண்ணிவிட்டு அதுவே மோட்ரு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த காரணத்துக்காக நிப்பாட்டிருக்குன்னா நம்ம மெசேஜ் வந்துடும். ரெண்டாவது, இப்படி மோட்ரு ஓடிட்டு இருக்கும் போது மேனுவலாக யாராவது போய் நிப்பாட்டிட்டாலும், அதாவது நம்ம மொபைல் மூலியமாக ஆன் பண்ணிவிட்டு யாராவது மேனுவலாக போய் யாராவது நிப்பாட்டிட்டாலும் நமக்கு மோட்ரு நின்றுச்சு அப்படின்னு நமக்கு மெசேஜ் வந்துடும். அதுவும் நம்ம பார்த்துடலாம்.
வீட்டில் வைக்கிறேம்மா.
இப்போ இப்போ பாருங்கள்,
இந்த இவர் வண்டியில் போகிறேன்.
இப்போ நான் வந்து மேனுவலாக நிப்பாட்டியிருக்கேன், மோட்ரு ஆஃப் ஆகிடுச்சு.
நாங்கள் ஒன்று வைக்கிறோம், அங்கே வந்து வச்சுருவோம். இங்கே எடுத்துக்கிறீங்களா?
அதே சமயத்தில் பாருங்கள், நமக்கு மெசேஜ் வந்துடும்,
அப்புறம்
அண்டர் கரண்ட்னு சொல்லிட்டு நமக்கு மெசேஜ் வரணும்.
எடுத்துங்க ரெண்டு.
பாருங்கள், அலர்ட் வந்து மோட்ரு ஆஃப் டியூ டு வந்து கரண்ட் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் ஆம்பியர் எடுத்திருக்கு. ஏன்னா கடைசி ஆஃப் பண்ணும்போது எம்மா டிடெக்ட் ஆகுதோ அதை கொடுத்துரும்.
பழம்
என்ன காரணம், யாராவது நிப்பாட்டிட்டாங்க, இல்லை கரண்ட் கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு அது வந்துச்சுன்னு நமக்கு மெசேஜ் வந்துடும்.
அந்த பாட்டில் சாப்பாடு உள்ள
இப்போ ரெண்டாவது வந்து இப்போ எப்படி டைமர் நம்ம எப்படி ஆன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். செட் டைமர், செட் டைமர்னாக்கா பத்துனாக்கா பத்து நிமிஷம், இதே இருபதுன்னு போட்டாக்கா இருபது நிமிஷம், முப்பதுன்னு போட்டால் முப்பது நிமிஷம். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுட்டோம்னாக்கா அதுவே அந்த டைம் டியூரேஷன் முடிஞ்சு அதுவே மோட்ரு அதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மெசேஜ் அனுப்பிவிடும். இப்போ பாருங்கள், நான் செட் டைமர் கொடுத்துருக்கேன். பாருங்கள், மோட்ரு ஆன் ஆயிடுச்சு, மோட்ரு ஓடுது. இப்போ நமக்கு மெசேஜ் வரும். நமக்கு பாருங்கள், motor on for ten minutes, அதாவது பத்துனா பத்து நிமிஷம், பத்து நிமிஷம் ஓடி அதுவே மோட்ரு ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு வந்து மெசேஜ் கொடுத்துருவோம். இதில் என்ன அட்வான்டேஜ்னாக்கா நம்ம வந்து இது மேனுவலாகவும் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்க முடியும். நம்ம எஸ்எம்எஸ் மூலியமாகவும் ஆன் பண்ணிக்க முடியும், ஆஃப் பண்ணிக்க முடியும். லைவாக எம்மா ஆம்பியர் எடுக்குன்னு பார்த்துக்க முடியும், ஸ்டேட்டஸ் பார்த்துக்க முடியும். டைமர் ஃபங்க்ஷன் இருக்குது. பத்து நிமிஷத்துலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நம்ம செட் பண்ணி வச்சுக்க முடியும். இல்லை ஒரு மணி நேரம் ஓடி எனக்கு ஆன் பண்ணாக்கா ஒரு மணி நேரம் ஓடி நின்னா போதும் அப்படின்னா கூட செட் பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டு மணி நேரம் ஓடி அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஓடி நிப்பாட்டினாலும் அதேமாதிரி செட் பண்ணிக்க முடியும். நம்மள்கிட்ட யார் யாருக்கு எந்த ஃபார்மருக்கு எது எது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு தேவைப்படுற நண்பர்கள் எனக்கு தொடர்பு கொள்ளவும். என்னோடய நம்பர் அதில் டிஸ்பிளேல இருக்கும், பார்த்துட்டு தேவைப்பட்டால் கூ கூப்பிடுங்க, நான் செஞ்சு தரேன். ஓகே நண்பர்களே, thank you.